Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. பால் இது உங்களுக்கு பொதுவாக தெரியும் இல்லையா? சின்ன வயசுலேருந்து நம்ம குடிச்சிட்டு வர்றோம். முக்கியமாக குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகளுக்கு நம்ம வந்து பசும்பால் அந்த மாதிரி கொடுப்போம். பாலுங்கிறது ஒரு முக்கியமான உணவு. இதில் எல்லா சத்துக்களும் நிறைந்திருக்கு. புரதம் அது இதுன்னு எல்லாமே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு வயசுக்கு மேலே நம்ம பால் குடிக்கக்கூடாது. சில பேருக்கு வயிற்றுல பார்த்தீங்கன்னா Lactose intolerance அப்படின்னு வரும். அதாவது பால் அலர்ஜின்னு சொல்லுவோம். அது உள்ளவங்க கண்டிப்பாக பால் சாப்பிடக்கூடாது. அலர்ஜி இல்லாதவங்க சாப்பிட்லாம். ஆனால் இது பொதுவாக ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வயசு வரைக்கும் தான் பாலை முழுமையாக ஜீரணிக்கக்கூடிய என்சைம் வந்து வயிற்றுல சுரக்கும். அதுக்கு மேலே சுரக்காது. அதனால தான் ஒரு பெரியவங்க பால் குடிக்கும்போது வயிற்றுல பிரச்சனை வருது. ஆனால் நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலை வந்து வேறு விதத்தில் மாற்றி தயிராகவோ மோராகவோ வெண்ணெயாகவோ நெய்யாகவோ மாற்றி சாப்பிட்லாம். அதனால் வயிற்றுக்கு நல்லதான் தவிர கெடுதல் கிடையாது. இன்னொரு விந்தை பார்த்தீங்களா, பால் சாப்பிட்டா வயிற்றுல பிரச்சனை வருது, பாலை மாற்றி தயிராக சாப்பிட்டா நம்மளுக்கு பிரச்சனை வர்றதில்லை. ஏன்னா பால் தயிராக மாறும்போது ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல பாக்டீரியா அதில் சேரும்போது வயிற்றுக்கு நல்லது பண்ணுது. சரி, அப்படியே நான் உங்களை பால் சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை. அட்லீஸ்ட்டு நீங்கள் பால் சாப்பிட்டுட்டு அது கூட நான் சொல்லக்கூடிய இந்த எட்டு உணவுகளை தயவு செய்து சேர்த்து சாப்பிடாதீங்க. அவங்களுக்கு வயிற்றுல வந்து அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம், ஒவ்வாமை வரும். இதனால் வயிறு பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் குறைபாடு எல்லாமே வர வாய்ப்பு இருக்குது. அது என்னென்ன உணவுகள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது பாலோடு சேர்த்து சாப்பிடக்கூடாத எட்டு உணவுகள் என்னென்னு பார்க்கலாமா? முதலாவது பார்த்திங்கன்னா புரதம் நிறைந்த உணவுகள். நம்ம சில நேரங்களில் கடைகளில் போய் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சிக்கன் மட்டன் எல்லாம் நல்லா வெளுத்து வாங்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா பால் குடிப்போம். புரதம் நிறைந்த உணவுகள் ஏற்கனவே வயிற்றுல டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். கூட பாலும் சேர்ந்து போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா Lactose intolerance சொல்லும்போது டைஜஷன் பிரச்சனையாகி வயிறு வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு புரதம்னு சொல்லும்போது சிக்கனாக இருந்தாலும் சரி தான், மட்டனாக இருந்தாலும் சரி தான், மீனாக இருந்தாலும் சரி தான், எந்த புரத உணவுகள் எடுத்துகிட்டு அது கூட பால் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தக்காளி. என்ன டாக்டர் இவ்வளோ காய் இருக்கும்போது தக்காளி மட்டும் சொல்கிறாங்களே? ஏன்னா தக்காளி இப்போ சாஸ் அதிகமாக வந்துருச்சு இல்லையா? நீங்கள் ஒரு பீஸா சாப்பிட்டாலோ இல்லைனா எது சாப்பிட்டாலுமே தக்காளி சாஸுங்கிறது, டொமேட்டோ சாஸுங்கிறது ஒரு சர்வசாதாரணமாக இருக்குது. தக்காளியில் உள்ள ஒரு சில மூலப்பொருட்கள் பார்த்தீங்கன்னா பால் கூட சேர்த்து சாப்பிடும்போது ஒவ்வாமை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. பாலும் தக்காளியும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து மிகுந்த உணவுகள், ஃபைபர்னு சொல்லுவோம் இல்லையா? ஃபைபர் வந்து பொதுவாக வந்து உடம்போட டைஜஷனுக்கு ரொம்ப உதவி பண்ணும். நீங்கள் எந்த நான்வெஜ் உணவு, ஹார்டான உணவு சாப்பிட்டாலும் அதில் நார்ச்சத்து இருந்துச்சுன்னா டைஜஷனுக்கு உதவி பண்ணும். ஆனால் டைஜஷன் வந்து ஸ்லோவாக தான் நடக்கும் நார்ச்சத்து இருக்கும்போது. அப்போ நீங்கள் பாலும் சேர்த்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னா டைஜஷனை வந்து லேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். தனித்தனியாக சாப்பிடுங்க. தனித்தனியான ஒரு அரை மணி நேரம் கேப் எடுத்து சாப்பிட்லாம். நாலாவது பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பழங்கள். உங்களுக்கு தெரியும் இல்லையா, லெமன், ஆரஞ்சு இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் உங்களுக்கு ஆசிட் அதிகமாக இருக்கும்னு தெரியும். இதுதான் நம்ம வெறும் வயிற்றுல, அதனால தான் சிட்ரஸ் பழங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம். அல்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்களை பால் கூட சேர்த்து சாப்பிடும்போது ஒவ்வாமை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில மெடிசின்ஸு, நம்ம ஏதாவது ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்றோம் இல்லையா, அது இங்கிலீஷ் மெடிசனாக இருந்தாலும் எந்த மெடிசனாக இருந்தாலும், இப்போ அதர் மெடிசின் இருக்கு இல்லையா, ஆயுர்வேதம், சித்தா, இந்த மாதிரி இடங்களை சொல்லிடுவாங்க. நீங்கள் பத்தியம்னு சொல்லுவாங்க, இந்த உணவு சாப்பிடக்கூடாது, அப் அப்படி சாப்பிடக்கூடாது. ஆனால் அலோபதின்னு சொல்லக்கூடிய ஆங்கில மருத்துவத்தில் பத்தியங்கிறதே கிடையாது, நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆங்கில மருந்துகளும் பால் கூட சேர்த்து சாப்பிடும்போது பிரச்சனை உண்டு பண்ணுது. அதனால் நீங்கள் எந்த மாத்திரை இனிமேல் டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கினாலும் பால் கூட இதை சேர்த்து சாப்பிட்லாமான்னு கேட்டு வாங்குங்க. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா குடிமகன்களுக்கானது. என்னடா நம்ம எல்லாருமே இந்திய குடிமகன் தானே, எதுக்காக ஆறாவது குடிமகனுக்குன்னு சொல்ல, நான் சொல்கிறது அந்த குடிமகன். ஆல்கஹால். ஆல்கஹால் வந்து குடிச்சிட்டு வந்துட்டு உடனேயே பால் குடித்தாங்கன்னா பெரிய பிரச்சனை தான். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், இந்த பெப்சி, கொக்கோ கோலா, மிரிண்டா அந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை குடிச்சிட்டு உடனே பால் குடிக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸில் வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கும் இல்லையா, இது வாயு தொந்தரவு, அப்புறம் வந்து வயிற்றுல வீக்கம், அந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். பாலும் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை அதிகமாக உள்ள தானியங்கள், அதாவது சுகர் கண்டென்ட் அதிகமாக உள்ள எந்த பொருளையும் நம்ம சாப்பிட்டுட்டு உடனே பாலும் குடிக்கக்கூடாது. ஏன்னா பாலில் இருக்கிறதும் குளுக்கோஸ் அதிகமாக இருக்குது. அதனால் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப கெட்டது தான் இது. அது இல்லாமல் வயிற்றுல டைஜஷன் பிரச்சனை வர்றதுக்கும் காரணமாக இது அமையுதுனால ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றதை நம்ம தவிர்க்கலாம். இப்போ நான் சொன்ன அந்த எட்டு உணவும் பார்த்தீங்கன்னா பால் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஆனால் மற்ற டைமில் நீங்கள் தனித்தனியாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் சாப்பிடாதீங்க. ஆல்கஹால் சொன்னேன் இல்லையா, அதை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆல்கஹால் மட்டும் சாப்பிடக்கூடாது. ஆனால் மற்ற விஷயங்கள் தனித்தனியாக சாப்பிட்டுக்கலாம், பால் கூட சேர்த்து சாப்பிடாதீங்க. பால் சாப்பிட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது பால் நீங்கள் தனியாக சாப்பிட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராது அப்படின்னா சாப்பிடுங்க. சில பேருக்கு பால் சாப்பிட்டாலே பிரச்சனை வருதுன்னா தயவுசெய்து அதை பாலை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக அதை தயிராகவோ மோராகவோ மாற்றி சாப்பிட்டுக்கலாம், நல்லது உடம்புக்கு. இப்போ நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.